நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு. சோ இந்த P G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ் பாடமாக இருக்கட்டும், ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், ஸோ இந்த இரண்டு பாடத்திற்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ்ல உங்களுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல், ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணி இந்த தேர்வு கொண்டு போறோம். கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகள் இரண்டு பாட பிரிவிற்குமே நம்ம கொடுக்குறோம். இது வரைக்கும் இரண்டு டெஸ்ட் நம்ம பினிஷ் பண்ணியிருக்கோம். இது போக மூன்றாவது தேர்வு வருகின்ற ஏப்ரல் ஏழாம் தேதி, சரி நாளை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடைபெற இருக்கிறது. இரவு ஒன்பது முப்பது மணிக்கு மூன்றாவது மாதிரி தேர்வு. சோ இந்த மூன்றாவது மாதிரி தேர்வுக்கான டாபிக், இந்த டாபிக்கை எங்க இருந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும்? ஏன்னா தமிழ் பாடமாக இருக்கட்டும், ஹிஸ்டரி பாடமா இருக்கட்டும், சோ இதற்கு நீங்க எங்கெங்க படிக்கணும், எதை படிக்கணுங்கிறதுக்கான டாபிக் கொடுத்துட்டோம். ஆனா அதை எங்க படிக்கணும்? சோ எல்லோருக்குமே வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய ஒரு சிறு சந்தேகம். ஏன்னா நம்ம அதிகப்படியான ஆத்தருடைய புக்கை நம்ம ரெஃபர் பண்ணும் பொழுது அது எங்கெங்க இருக்குது என்பது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தேடுவதற்கும் சரி, நம்ம எடுக்கக்கூடிய வினாக்களை நீங்க தேர்வு எழுதும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அதை சிறந்த முறையில எழுதுவதற்கு ஏதுவாகவும் இந்த டாபிக் தெரிஞ்சா நல்லா இருக்கும்ங்கிறதா நிறைய ஆசிரியர்களுடைய கோரிக்கை. சோ அதனால இந்த டாபிக் வந்து பாத்தீங்கன்னா இனி ஒவ்வொரு தேர்வு அப்பையும் நீங்க எந்தெந்த டாபிக் படிக்கணும், அது எந்த புத்தகத்துல இருக்குதுங்கிற கண்டென்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுத்துறேன், எத்தனை கொஸ்டின் வருங்கிறதையும் கொடுத்துறேன். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போக டெஸ்ட் பேஜ் தேவை உள்ள ஆசிரியர்கள் நமது குழுவை தொடர்பு கொண்டு இந்த டெஸ்ட் பேஜ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். சோ குறிப்பாக தமிழ் பாடம், ஹிஸ்டரி பாடத்திற்கான டாபிக் மேஜருக்கான டெஸ்ட் நம்ம கொண்டுட்டு போயிட்டு இருக்க பட்சத்துல சைக்காலஜி, சரிங்களா, மிக முக்கியமான டாபிக் சைக்காலஜி. இந்த சைக்காலஜிக்கான இரண்டாயிரம் ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம டெஸ்ட் குரூப்லயே என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஓரிரு நாட்கள்ல அதை இறுதி கட்டத்துக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். அதை சரி பண்ணிட்டு உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து ஏப்ரல் மாதத்துக்குள்ள இந்த ரெண்டாயிரம் கொஸ்டினை நீங்க பினிஷ் பண்ணிடணும். அடுத்து மே மாதத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய டாபிக் சைக்காலஜி தவிர்த்து எஜுகேஷனுக்குள்ள போயிருவோம். எஜுகேஷனை தவிர்த்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜிகே, ஜிகே தவிர்த்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லி ஒவ்வொரு மாதத்திற்குமே ஒவ்வொரு டாபிக்கான மெட்டீரியல் ஒன் பை ஒன்னா நம்ம கொடுக்க போறோம். அதையும் இந்த மேஜரோட சேர்த்து நீங்க படிக்கணும். அப்படி படிச்சாதான் கடைசியில மேஜரோட எக்ஸாம் முடிக்கும் பொழுது நீங்க மத்த நாற்பது மார்க்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இதற்கான சப்ஜெக்டையும் முடிச்சிருப்பீங்க. ஃபுல் மாடல் டெஸ்ட் எழுதும் போது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறதுனால நம்ம இதை என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ மூன்றாவது மாதிரி தேர்வு தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் சங்க இலக்கியங்கள்ல எட்டு தொகை. எட்டு தொகை சொல்லும் பொழுது நம்மளுக்கு தெரியும் எட்டு நூல்கள். சோ இந்த எட்டு நூல்களையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், கம்பல்சரி ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆகணும். மூல புத்தகத்துல இல்ல. மூல புத்தகம் சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு அதிகப்படியான கண்டென்ட் இருக்கும். மூல புத்தகம் கிடையாது, இலக்கிய வரலாறு புத்தகம். அப்ப இலக்கிய வரலாறு சொல்லும் பொழுது எந்தெந்த புக்ல நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும்? எட்டு தொகை நூல்கள்: நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், அகநானூறு, கலித்தொகை, புறநானூறு சொல்லி நம்ம எட்டு நூல்களையுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். மூவா புத்தகத்துல பாத்தீங்கன்னா சங்க இலக்கியம் போட்டு எட்டு தொகை, எட்டு தொகையை மட்டும் நீங்க படிக்கணும். உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ்லயே உங்களுக்கு அந்த ஹெட்டிங் இருக்கும். அதே மாதிரி தமிழ் அண்ணல் புத்தகத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு எட்டு தொகை நூல்கள் இருக்கும். ஏன் இங்க தமிழ் அண்ணல் புத்தகத்துல சிற்றிலக்கியம், தமிழ் இலக்கண வகை நூல்கள், உரை வகைகள், மறுமலர்ச்சி இலக்கியங்கள், சோ இந்த நான்கு டாபிக் மட்டும் கொடுத்துருக்கேன்னா மத்த டாபிக் ஃபுல்லாமே உங்களுக்கு மூவா புத்தகத்தோட டாபிக்கோட கனெக்ட் ஆயிருது. அப்ப நீங்க மூவா புத்தகத்தோட டாபிக்கை படிக்கும் போதே தமிழண்ணல் புக்கை படிச்சிருவீங்க, மதுசா விமலானந்த புத்தகத்துல நீங்க படிச்சிருவீங்க, அதே மாதிரி காக்கோ வெங்கட்ராமன் புக்ல நீங்க படிச்சிருவீங்க, பாக்கியமேரி தேவிரா புத்தகத்துல படிச்சிருவீங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெசிபிக்கா இருக்கக்கூடிய டாபிக்கை மட்டும் அடுத்தடுத்த ஆத்தருடைய புக்குக்கு நம்ம கொடுத்துருப்போம். மதுசா விமலானந்தன் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ் சங்கம், அகத்தியர், தொல்காப்பியர், சங்க இலக்கியம், இது வந்து தனி ஹெட்டிங்கா உங்களுக்கு இருக்கும், மற்ற புத்தகத்துல இருக்காது. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், இரட்டை காப்பியங்கள், நாயன்மார், ஆழ்வார்கள், இது ஸ்பெசிபிக்கா வந்து பாத்தீங்கன்னா மதுசா விமலானந்தத்துல அதிகமான தகவல் இருக்கும். அப்படித்தான் நம்ம பார்த்து இந்த ஹெட்டிங் கொடுத்திருக்கோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல நீங்க இலக்கிய வரலாறு மூவா புத்தகத்துல எட்டு தொகை நூல்கள் ஃப்ரண்ட் பேஜ்ல பார்த்தாலே உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தமிழ் அண்ணல் புத்தகத்துல நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மதுசா விமலானந்தம் அவருடைய புக்லயும் எட்டு தொகை நூல்கள் இருக்கு. காக்கோ வெங்கட்ராமன் புத்தகத்தை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நம்ம காக்கோ வெங்கட்ராமனுக்கு தனியாகவே எட்டு தொகைன்னு உங்களுக்கு டெஸ்ட் ஷெட்யூல் கொடுத்துட்டோம். அப்ப நீங்க காக்கோ வெங்கட்ராமன் புக்கை அடுத்து கூட நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க காக்கோ வெங்கட்ராமனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய புத்தகத்துல தமிழ் அண்ணல், விமலானந்தம், மூவா, அதே மாதிரி பாக்கியமேரி, தேவிரா, இந்த புத்தகத்துல மட்டும் எட்டு தொகை நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை, இந்த நூல்கள்ல மட்டும் நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க. இதுல இருந்து உங்களுக்கு கேட்கக்கூடிய வினாக்கள் இங்க எழுபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்கான். இதோட ஒரு இருபத்தி ஐந்து வினாக்கள் சேர்த்து நூறு வினாக்களாக உங்களுக்கு இந்த தேர்வானது நடைபெறும். இரவு ஒன்பது முப்பது மணிக்கு தேர்வு, ஆன்லைன் கொஸ்டின் வந்துடும். ஒன்பது மணிக்கு பிடிஎஃப் ஓட கொஸ்டின் வந்துடும். ஒன்பது மணிக்கு வரக்கூடிய பிடிஎஃப் கொஸ்டின் ஓபன் பண்ணி நீங்க கொஸ்டினை சரி பார்த்துக்கோங்க.
ஒன்பது முப்பது மணிக்கு நீங்க ஆன்லைன் தேர்வு எழுத ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபைக்குழுவை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி அடுத்த டாபிக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன்கிழமை நடைபெறுது. சரிங்களா? பத்தாம் தேதி உங்களுக்கு ஏப்ரல் பத்தாம் தேதி புதன்கிழமை நடைபெறக்கூடியது பத்து பாட்டு. பத்து பாட்டுன்னு சொல்லும்போது அந்த பத்து நூல்கள் இந்த புத்தகத்துல எங்கெங்க இருக்கு அதை மட்டும் அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. பத்து நூல்கள்ல இருந்து மட்டும்தான் உங்களுக்கு கொஸ்டின் வரும். அதுவுமே எழுபத்தைந்து வினாக்கள்ங்கிறத இருபத்தைந்து வினாக்கள் சேர்த்து நூறு கொஸ்டின் ஆன்சரா நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். சரிங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நமது குழு நண்பர்களுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய பகுதி. வினாக்கள் இன்னும் ஏன்னா கண்டென்ட் அதிகமா இருக்கு. அப்ப வினாக்களை நம்ம அதிகமா எடுத்துட்டோம்னா அந்த டாபிக்கை நீங்க படிச்சுட்டு இந்த கொஸ்டினை நீங்க ரிவிஷன் பண்ணும் பொழுது இன்னும் சிறப்பானதா இருக்கும். கடைசியில இந்த கொஸ்டினை மட்டும் அப்படியே வச்சு ஒவ்வொரு டாபிக்கா படிச்சுட்டு வர்றதுக்கு ஏதுவாக இருக்கும். நம்மளால எவ்வளவு கொஸ்டின் கிரியேட் பண்ண முடியுதோ அதை நம்ம என்ன செஞ்சிருவோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். கொஸ்டினோட எண்ணிக்கை குறையாது, அதிகரிப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்கும். கண்டென்ட் அதிகமா இருக்கனால இருபத்தி ஐந்து கொஸ்டின் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா நூறு கொஸ்டின். அப்ப மாதிரி தேர்வு மூணு நான்கு எங்கெங்க படிக்கணும், எட்டு தொகையை மட்டும் பாருங்க, பத்து பாட்டை மட்டும் பாருங்க. இந்த மூன்று நான்கு இருக்கு. அடுத்து நீதி இலக்கியம் காப்பியம்லாம் எங்க படிக்கணும் அதை உங்களுக்கு நான் அடுத்த ஒரு வீடியோல கொடுத்துறேன். இந்த ரெண்டு டாபிக்கையும் இந்த வாரத்திற்கான ஷெட்யூலா நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியருக்கான ஷெட்யூல் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹரப்பா நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம் தான். சரிங்களா? ஆனா இந்திய ஆதாரங்கள்ல நான் சிந்துவெளி நாகரிகத்தை வந்து பாத்தீங்கன்னா ஓவராலா கொடுத்துட்டோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க, இந்த ஹரப்பா நாகரிகம்னு சொல்லும்போது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய சிந்துவெளி நாகரிகத்தை நீங்க ஃபுல்லா படிச்சிருங்க சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல. ஏன்னா லெவன்த்து நைன்த்து நம்ம கொடுத்துருக்குறோம். நைன்த் ஆல்ரெடி உங்களுக்கு பழைய போர்ஷன்லயுமே நம்ம என்ன செஞ்சிருப்போம், நெருக்கி கொடுத்துருப்போம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லெவன்த்துங்கிறது தனியா உங்களுக்கு லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்ம தேர்வு கொடுக்கறதுனால நீங்க சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய சிந்துவெளி நாகரிகத்தை இன்டெப்தடா அந்த ஒரு பாடத்தை மட்டும் படிச்சுக்கோங்க. அதே மாதிரி வேத காலம் சொல்லும் போது நீங்க சிக்ஸ்த்தை மட்டும் பாருங்க, லெவன்த்தை பார்க்க வேண்டாம். ஏன்னா லெவன்த் உங்களுக்கு தனி ஒரு போர்ஷனாவே நம்ம கொடுத்துட போறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சமணம் மற்றும் பௌத்தம் எடுத்துக்கிற போது சிக்ஸ்த்து நைன்த்து ரெண்டையுமே நீங்க பார்க்கணும். அதே மாதிரி மௌரியர்கள் எடுத்துக்கும் போது சிக்ஸ்த்தை மட்டும் பாருங்க. அதே மாதிரி குப்தர்களை சிக்ஸ்த்து மட்டும் பாருங்க. சிந்து மற்றும் முஸ்லிம் படையெடுப்புகள் போது செவன்த் ஸ்டாண்டர்ட் மட்டும் பாருங்க. ஏன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியான சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. தனித்தனியா ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்ம தேர்வு கொடுக்கறதுனால அந்த சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய டாபிக்கை மட்டும் இப்ப கொடுக்கக்கூடியதுல நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நீங்க குழுவை தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ வருகின்ற ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஹரப்பா நாகரிகத்துக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய சிந்துவெளி நாகரிகத்தை ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க. வேத காலம் என்பது உங்களுக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்லயே இருக்குது. சோ அந்த சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்கை மட்டும் பாருங்க. சமணம் பௌத்தம் சிக்ஸ்த்லயும் இருக்கு, நைன்த்லயும் இருக்கு. சோ அந்த சிக்ஸ்த் நைன்த் ரெண்டையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ இதுல சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சுக்கோங்க. அடுத்த ஆறாவது டாபிக்ல இருந்து எதை எதை படிக்கணும் அந்த பேஜ் நம்பரோட அடுத்த ஒரு வீடியோல உங்களுக்கு கொடுக்குறேன். இப்ப இந்த மூணு டாபிக்கும் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க. நைன்த்ல வந்து பாத்தீங்கன்னா சமணம் மற்றும் பௌத்தத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இது மூன்று தேர்வுக்கான உங்களுக்கான ஸ்டெடியூல். ஸோ இதை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே முழுமையாக பயன்படுத்துங்க. தேர்வு தேவைங்கிற பட்சத்துல குழுவை தொடர்பு கொண்டு குழுவோடு இணைஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து ஒவ்வொரு தேர்வுக்குமே நீங்க படிக்க வேண்டிய கண்டென்ட் அதற்கான டீட்டெயில் ஃபுல்லா நம்ம அடுத்து ஒன் பை ஒன்னா என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு வீடியோ கொடுத்துருவோம். வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணி நம்மளுக்கு தேவை.
இரண்டாயிரத்தி.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒரு காலி பணியிடம். ஸோ அதை பெறுவதற்கான வழிமுறைகளை இங்க நம்ம உருவாக்கி கொடுக்கிறோம். வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.